உங்கள் வீட்டில் மிக்ஸி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக்ஸி ஜாரோட மூடியில் அடிக்கடி இந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவோம். சீக்கிரமாக மூடி உடஞ்சிரும், இல்லைன்னா பெல்ட்டு லூஸ் ஆகிடும். பெல்ட்டு லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னாலே நம்ம டைட்டாக திருப்பி மூடுவோம், அப்போ லீக் ஆகும். லீக் ஆனதுக்கப்புறம் அந்த மூடியும் சீக்கிரம் உடையிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பெல்ட்டு அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்க முடியல அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு சின்ன ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் பெரிய ரப்பர் பேண்ட் அப்படிங்கிறனால 2 ரோலாக போட்டிருக்கேன். சின்ன ரப்பர் பேண்ட் அப்படின்னால ஒரு ரோவே போதும். இந்த பெல்ட்டை சுற்றிலும் ஃபுல்லாக ரப்பர் பேண்ட் போட்டுட்டு இப்போ டைட்டாக மூடுனீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக மூட ஆரம்பிச்சிடும். மூடிட்டு அரைச்சிங்க அப்படின்னா ஒரு சொட்டு கூட லீக்கேஜ் ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிறது இந்த வெஜிடபிள் கட்டர் தான். இந்த வெஜிடபிள் கட்டரை நான் ஒரு 1.5 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதில் தான் நான் ஃபுல்லாக காய்கறிகள்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் அப்படின்னா தினமுமே ஒரு பொரியல் இல்லைன்னா ஒரு வறுவல் இல்லைன்னா ஒரு கூட்டு, இந்த மாதிரி ஏதாவது 2 ரெசிபி கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் குழம்பு கூட இருக்கும். எல்லாத்துக்கும் காய்கறி கட் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் காய்கறிகளை வச்சுட்டு கடகடன்னு கட் பண்ணி முடிச்சிடுவேன். இதில் வெங்காயம்லாம் கட் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிப்பேன். இதை விட சின்னதாக வேணும் அப்படின்னா இன்னொரு குட்டி சாப்பர் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே அமேசான்ல எல்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 4 இழு இழுத்தோம் அப்படின்னாலே நல்லா பொடுசாக கட் பண்ணி வந்துடும். கிரேவி ஐட்டத்துக்குலாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸ், வாழைத்தண்டு இதெல்லாமே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி கொடுக்குது. இந்த 2 ப்ராடக்ட்டுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த 2 ஐடியாவும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.